Hello guys, so இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயிலில் இருக்கேன். இப்போது சடனாக பார்த்தேன், இங்கே பார்த்தீங்கன்னா மேலே டோர் மித்தோரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சரியாக ஸ்பெல் பண்ணணும்னு தெரில, ஆனால் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. உள்ளே போய் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயிலில், ஓகேங்களா? இந்தியன் ஆயிலில் நார்மலாக வந்து நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறவங்க ஸோ டயர்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூங்கணும்னு நினச்சாங்கன்னா இது வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்தியன் ஆயில் இது வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கு. இது வந்து காஸ்ட்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீ தான். ஸோ பெட்ரோல் போட்டு லாரி டிரைவர்ஸ்லாம் வந்து இங்கே தூங்குறாங்க, ஓகேங்களா? ஸோ என்னடா இதுன்னு பார்த்தேன். ஸோ கேட்டேன் ஒரு அக்கா கிட்ட. ஸோ இது வந்து நார்மலாக இந்த மாதிரி தான்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த இது. ஸோ நைட்டில் ரொம்ப டயர்டாச்சுன்னா அழகாக பெட்டெலாம் இருக்குது பாருங்க, பெட்டோட கொடுத்துருக்காங்க அழகா பெட்ஷீட்டு, பெட்டு, தலகாணி. ஸோ செம்ம கான்செப்டில். ஸோ இது வந்து மதுரைக்கு முன்னாடி, ஓகேங்களா, இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்கில் இந்த மாதிரி இருக்குது. இந்தியன் ஆயில் சூப்பராக பண்ணிட்டுருக்காங்க இங்கே. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.